மக்களே வணக்கம். நான் இருக்கிறது கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் பக்கத்தில் இருக்கக்கூடிய செண்பகராமன் புதூர். நேரடியாகவே வந்து கருப்பட்டி நம்மளோட சாயல்குடி ஜெகனோட நல்ல கருப்பட்டி நம்ம கொடுக்க வந்திருக்கோம். சாரோட இந்த பயன்படுத்துகிற அந்த நீண்ட காலமாக பயன்படுத்துகிற இந்த கருப்பட்டி எப்படி இருக்குங்கிறது சார்ட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் பார்த்து கொஞ்சம் உடச்சி சாப்பிட்டு பாருங்க.
பார்த்துக்கோங்க.
சாப்பிட்டு சாப்பிட்டு எப்படி சார் இருக்கு?
நல்ல கருப்பட்டியினுடைய தரம் இதுதான். ஒரிஜினல் கலர் வந்து இதுதான். கருப்பட்டி அப்படி இருக்கும். நான் நீண்ட நாளாக இதை வாங்கிட்டு இருக்கேன். ஜெகன் இதனாலும் ஜெகன் எனக்கு அறிமுகமானார். சிறு வயதுலேருந்து கருப்பட்டி சாப்பிட்றேன். இடக்கடத்தில் இந்த கருப்பட்டி கிடைக்காதனால சாப்பிடல. இப்போ ஜெகனுடைய அறிமுகம் கிடைச்சனால நல்ல கருப்பட்டி சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
நாகர்கோவில் பகுதியில் இருக்கக்கூடிய செண்பகராமன் புதூர் இந்த ஊரில் இருக்கக்கூடிய லட்சுமணன் சார் வந்து என்கிட்ட ஒரு 2 வருஷமாக கருப்பட்டி வாங்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு 10-15 முறைக்கு மேலே வாங்கியிருப்பாங்க. நம்ம இந்த பகுதிக்கு நாகர்கோவில் பகுதிக்கு வேற ஒரு வேலையாக வந்ததுனால சாரோட சேர்த்து இன்னும் ஒரு 4 நபர்களுக்கு நேரடியாகவே நான் கருப்பட்டியை கொண்டு வந்திருக்கிறேன். இப்போது கருப்பட்டியோட புது கருப்பட்டி சீசன் தொடங்கி இருக்கிறதுனால இன்னும் அது முழுமையாக உற்பத்தி ஆகி அதிக அளவு ப்ரொடக்ஷன் நடக்கலை. இருந்தாலும் இவங்க ஏற்கனவே என்கிட்ட சொல்லி வச்சதுனால ஒரு 6 கிலோ மட்டும் இப்போதைக்கு தயார் செஞ்சு நம்ம கொண்டு வந்தோம். அவங்களுக்கு நேரடியாக வந்து கொடுத்துருக்குறோம். இப்போ நான் வந்து கருப்பட்டியை பற்றி ஏன்னா நான் விற்பனை செய்கிறவன், நான் சொல்கிறத விட இதை வாங்கி நீண்ட காலமாக பயன்படுத்தக்கூடிய நபர்கள், அதுவும் இந்த நாகர்கோவில் சுற்று வட்டாரத்தை என்கிட்ட நிறைய நபர்கள் வாங்குறாங்க. நாகர்கோவில் பகுதியை சார்ந்தவங்களே என்கிட்ட வாங்கக்கூடிய நபர்கள் கருப்பட்டியோட அந்த தரத்தை உங்ககிட்ட சொல்லும்போது உங்களுக்கு கூடுதலான ஒரு நம்பகத்தன்மை ஏற்படும். அதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ பதிவு. நாகர்கோவில் சுற்று வட்டாரத்தை சேர்ந்த மக்கள் நல்ல கருப்பட்டி வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீ தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கும் வீடுகளுக்கும் நான் அனுப்பி வைக்கிறேன். நன்றி மக்களே.
இருக்கு மனமே சொல்லும், கருப்பட்டியுடைய மனம் சொல்லும். எல்லா கடையிலும் வாங்கினாலுமே அதனுடைய மனம் இருக்காது. ஒரிஜினல் கருப்பட்டியுடைய மனம் வந்து புது கருப்பட்டினாலே அது தெரியும். இது கருப்பட்டிக்கு நிறைய கிடைக்கிது. அந்த தரமான கருப்பட்டியாட்டும் எனக்கு கிடைக்கல. இப்போ அது ஜெகன்ட்ட வாங்கின பிறகுதான் அந்த தரமான கருப்பட்டி கண்டுபிடிச்சோம்.
சரி,
தாராளமாக வாங்கலாம், நம்பிக்கையோடய வாங்கலாம். கருப்பட்டியை நீங்கள் வாங்கி சாப்பிட்டாலே தெரியும் ஒரிஜினலாக இல்லையாங்கிறது தெரியும் உங்களுக்கு. இது ஒரிஜினல் கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து சீனி சேர்ப்பாங்க. சீனின்னா சீனி சுவை வந்துடும். இது கருப்பட்டினா கருப்பட்டினுடைய சுவை மட்டும்தான் இருக்கும். அந்த பயணியுடைய சுவை இங்கே வந்துடும் இதில் கருப்பட்டியில். அந்த ஓலைப்பட்டிங்கிறத கருப்பட்டி கிடைக்கிறது ஜெகண்ட தான்.
நான் கூட ஆன்லைனில் வாங்குறது நம்பிக்கை இல்லாமல் தான் இருந்தது. ஜெகனுடைய நட்பு கிடைச்சனால ஜெகன் நல்ல தரமாட்ட எனக்கு அனுப்புனாங்க. ஜெகனை 3 நாள் ஆகுன்னு சொன்னாங்க. ஆனால் எனக்கு போட்டு அடுத்த நாள் எனக்கு கருப்பட்டி எனக்கு கையில் வந்து சேர்ந்துடும். ஆச்சரியப்படுவாங்க. அந்த அளவுக்கு துரிதமான ஒரு சேவை. கண்டிப்பாக ஜெகனை நீங்கள் மீட் பண்ணுங்க. ஜெகன்கிட்ட கருப்பட்டி வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் என்னுடைய கருப்பட்டிய தரத்தை சொல்லுவீங்க.